இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 188 ஏ போர்டில் 8 எடுத்தேன். அது வராதுன்னு விட்டுட்டேன். விட்ட நம்பரே வந்துச்சு. All board 8, B board 8, C board 8. ABBCSC கொடுக்கும்போதே சொன்னேன், நம்பர் கம்மியாக இருக்குது, கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கன்னு. ஏபி ஏசி 18, 688 ரிசல்ட்டு 188, பாக்ஸு 168, 7 1 25 செவ்வாய். ஸ்ரீசக்தி SS 449 Mr Thozha. A board 6 2 support 0, B board 1 8 support 4, C board 9 2 support 0. All board 1 8 0. AB BC AC 61 01 10 60 08 80 04 40. ABBCC number கம்மியாக இருக்குது.
ஏபிசி 610 12 19 40 42 49 80 82 89. டைமண்ட்ஸ் நம்பர் உங்களுக்கு வீடியோ தரேன். ஏன்னா எடுத்த கெஸிங் வீடியோ கொடுத்தா தான் உங்களுக்கு புரியும். வீடியோ பாருங்கள்.